வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick Mayakumar. 2015வது வருஷம் நம்ம சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அதை இப்போ 2023 கூட பல பேரை சேர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த 2015க்கும் 2023க்கும் இடைப்பட்ட ஒரே ஒரு ஒற்றுமை என்ன தெரியுமா? இது ரெண்டுமே el nino வருஷங்கள். இதை பற்றி தான் பல முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது ஏதோ வெளிநாட்டில் இருக்கிற பீச் கிடையாதுங்க, நம்ம சென்னையில் இருக்க மெரினா பீச். இந்த சென்னையில் இருக்க மழை பொல பொல பொலன்னு பொழந்து இப்போ வரைக்கும் லேசாக அப்படியே அடிக்க ஆரம்பித்து திரும்ப ஸ்பீடப் பண்ணிட்டு இருக்கு பாருங்க. இந்த மழையில் சிக்கின மெரினா தான் இப்படி காட்சி அளிச்சிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் இந்த கரையோர பகுதிகளில் தண்ணி நின்றுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நீங்கள் மெரினா பீச் சார்ந்த இந்த கனமழை நேரங்களில் பார்த்த புகைப்படங்கள் இருக்குல்ல, அது எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒத்து போகும், வித்தியாசம் பெருசாக இருக்காது. அங்கே இருக்க வேண்டிய கடல் அப்படியே இங்கே வரைக்கும் மெயின் ரோடு வரைக்கும் வந்த மாதிரி இருக்கும். இதே காட்சி தான் இப்போயே நிலவிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் ஃபேக்ட் என்ன தெரியுமா மக்களே, இந்த தற்காலிக கதி நிரந்தர கதியாக மாறுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்பா வாயில நல்ல வார்த்தையே வராதா, என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மைகள் சில நேரம் கசக்க தான் செய்யும். நாம் அலட்சியமாக இருக்கோம் அப்படின்னா, விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கோம் அப்படின்னா, கசந்தாலும் அந்த உண்மையை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றம் தான். இந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்குல்ல, மனுஷகுலம் ஃபேஸ் பண்ணியிருக்க மிகப்பெரிய போரே இந்த கிளைமேட் சேஞ்ச் சம்மந்தமான விஷயங்கள் தான். ஆனால் இதை பற்றி நிறைய பேரும் செய்யறதை விடுங்க, செகண்டரி பேசக்கூட தயாராக இல்லைங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுற ஹீரோ வேற லெவலில் கோடிகளை சம்பளம் வாங்குறாரு, படம் செம ஹிட், அது இதுன்னு விவாதம் பண்ண பல பேரும் ரெடியாக இருக்கும். பட் நம்மளோட வாழ்வாதாரமான இந்த விஷயம் சார்ந்து விவாதிக்க பெருசாக யாரும் ரெடியாக இருக்க மாதிரி தெரியல. அங்கங்கே சில பேர் பார்க்க முடியுது, பட் பெருசாக இல்லை அந்த ஸ்கோப்பு. இது ஆக்சுவலாக 2023 அப்படின்றது el nino வருஷமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 2023ஓட இந்த முடிவு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, கடைசி சில மாதங்கள் இங்கே ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் 2024ஓட ஆரம்ப பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க சில மாதங்கள், அது வரைக்கும் இந்த el nino தாக்கம் நீண்டு போகும். அப்பேற்பட்ட இந்த el nino தாக்கத்தை பற்றியும் சென்னை கடலில் மூழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா பெரிதும் கணிக்கப்பட்டு இருக்குல்ல, நாசா வரைக்குமே கணிச்சிருக்காங்க. நிறைய கடலோர பகுதிகள்லாம் சில வருஷங்கள்லேயே கடலில் மூழ்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட மிக முக்கியமான விஷயங்கள் சார்ந்து பூ உலகின் நண்பர்கள் அமைப்போட சுந்தரராஜன் அவர்கள்கிட்ட பல கேள்விகளை கேட்டிருந்தோம். அவர் நிறைய பதில்களை, ஆக்கப்பூர்வமான பதில்களையும் கொடுத்திருந்தாரு. அது எல்லாத்தையும் பொது வெளிக்கு கொண்டு வர மக்களே, இதுக்கு பிறகாவது விழிப்புணர்வு அடையாம இருக்கீங்கன்னா அடைஞ்சிருங்க.
காலநிலை மாற்றம் என்னதெல்லாம் பண்ணுதுன்னா, மழை பொழிவு வந்து மழை பெய்யுற நாட்கள் வந்து சுருக்குது. இதெல்லாம் வந்து இயல்புக்கு மாறான ஒரு விஷயம்தான்.
ஆனால் இது ஒரு வரலாற்று ரீதியாக ஒரு தரவுகள் எடுத்து பார்த்தோம்னா எந்தெந்த ஆண்டுகள்லாம் சூப்பர் el nino, அது el nino தாக்கம், சூப்பர் el nino தாக்கம் வந்துச்சுன்னா அந்த காலத்தில் வந்து கடுமையான மழை வெள்ளம், வறட்சி, காட்டுத்தீ, புயல் போன்ற பல்வேறு விஷயம் நடக்கும். இப்போ 2015-16 வந்து சூப்பர் el nino ஆண்டு, நமக்கு சென்னை வெள்ளம் வந்து 2015 வந்து நடைபெற்றுச்சு. ஸோ இது நேற்று நடைபெற்ற மழை வந்து எல்னினோவா காரணமாக இல்லையான்னு உறுதியாக சொல்ல முடியாது. அது இன்னும் அறிவியல் பூர்வமாக ஆய்வு பண்ணி தான் வரும். ஆனால் காலநிலை மாற்றம் வந்து உறுதியாக காரணம் வந்து சொல்லலாம். ஸோ ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தோம்னா சூப்பர் el nino காலகட்டத்தில் வந்து கடுமையான ஒரு வறட்சி, கடுமையான ஒரு வெள்ளம், கடுமையான எதுவுமே எல்லாமே கடுமையாக, மிக கடுமையாக இருக்கும். அது வந்து ஏற்கனவே இருக்க விஷயத்தை வந்து நான் அதிகப்படுத்தக்கூடிய விஷயம் தான் வந்து எல்னினோவோ சூப்பர் el nino செய்யும். ஆனால் ஒரு விஷயம் உண்மை என்னென்னா, வரலாற்றில் முன்ன எப்போதுமே இல்லாத அளவுக்கு கடல் வந்து வெப்பமயமாய் வந்து வருது. கடல் ஓஷன் டெம்பரேச்சர்ஸ் வந்து மிக மிக அதிகமாகி கொண்டிருப்பதை வந்து பல்வேறு தரவுகள் நமக்கு வந்து தெரிவிக்குது. சீ சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் சொல்லுவாங்க. கடலோட
மேற்பரப்பில்
மேற்பரப்பு வெப்பம் கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் அளவுக்கு கடல் வந்து வெப்பமாக இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. கடலோட ஆவரேஜ் டெப்த்து, அதாவது சில இடங்களில் 4 கிலோமீட்டர், சாரி நான் 2 கிலோமீட்டர் ஆழத்துக்கு வந்து கடல் வந்து வெப்பமாயிருச்சா சொல்கிறாங்க. ஆவரேஜ் டெப்த் பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர்ஸு. சில இடங்கள்ல வந்து 10 கிலோமீட்டர் இருக்கும், சில இடங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சராசரி கடலோட அளவு ஆழம் வந்து 4 கிலோமீட்டர் சொல்லி வச்சுருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 50% வந்து வெப்பமாயிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கடல் வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும்னா பெருங்கடல்களுடைய வெப்ப அலைகள் உருவாகும். மரைன் ஹீட் வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பெருங்கடல் வெப்ப அலைகள் வந்து இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து மாற்றத்தை ஏற்படும், பல புதிய சிக்கல்களை வந்து ஏற்படுத்தும், எல்லாவற்றையும் தீவிரமாக்கும். இப்போ கட்சியில் அந்த பிபர்ஜாய் புயல் அது வந்து 9-10 நாள் கடலுக்குள்ளே இருந்துச்சு. பொதுவாக ஒரு 4-5 நாளில் கரையை கடந்துடும். பொதுவாக ஒரு காற்றழுத்த தாழ்வு உருவாகி புயலாக மாறிச்சுன்னா ஒரு 4 to 5 days வந்து கரையை வந்து கடந்துடும். இதுக்கு முன்னாடி ஃபானி புயல் மாதிரி 11 நாள் வந்து கடல் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே கடலோட வெப்பம் அதிகரிக்க என்ன ஆகும்னா பல்வேறு விஷயங்களை மழைப்பொழிவில், பருவமழையில், பருவக்காற்றில், வெப்பத்தில் எல்லாத்துலேயுமே வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து நடைபெறும். அதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம நிச்சயமாக அதை பார்க்க முடியும்.
ஓகே, அது நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா ஒன்று மழை பெஞ்சா ஒரேடியாக பெஞ்சு தீர்த்துரும், வெயில் அடித்தா ஒரேடியாக அடிச்சிடும்.
ஆமாம் ஆமாம். இனிமேல் இந்த 3 மாதம் மும்மாறி மழை பெய்ததா அப்படின்னு டைலாக்லாம் வரும்ல, அதெல்லாம் இனிமேல் கிடையாது. 3 மணி நேரத்தில் எவ்வளோ மழை பெய்யுது அவ்வளோதான். 3 மணி நேரம் தான். அந்த 3 மணி நேரத்தில் வந்து 3 மாதம் பெய்ய வேண்டிய மழை வந்து கொட்டி தீர்த்துரும்.
ஓகே சார். சார் ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன விஷயம் இந்த டெர்மினாலஜி இருக்குல்ல சார், ஒரு சீயோட சர்ஃபேஸை பேஸ் பண்ணி தான் அதோட ஹீட்டை பேஸ் பண்ணி தான் el nino அப்படின்றத வரையறுப்பாங்க ஆய்வாளர்கள். அது 5 வருஷத்துலேருந்து 7 வருஷத்துக்குள்ளே ஒரு தடவை வந்து ஒரு ஆட்டம் ஆட்டிட்டு போயிடும். இதுக்கு முன்னாடி 2014, 15 இந்த 2 வருஷங்கள் el nino பார்த்துருந்தோம். சென்னை ஃப்ளட் ஏற்படுறது 2015 தாக்கத்தில் தான். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வச்சு பார்க்குறப்ப ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தெரியுது. இந்த el nino ஏற்படுறதுக்கு மனுஷனோட தப்பு என்ன காரணம் இருக்கா?
இல்லை, எல்னினோங்கிறது ஒரு நேச்சுரல் ஃபினாமினான், ஒரு நிகழ்வு. அது பசிபிக் பெருங்கடலில் வந்து பூமத்திய ரேகை ஒட்ட பகுதியில் வந்து சில ஆண்டுகளுக்கு வந்து ஒரு வெப்பமான தண்ணி வெப்பமான நிலை உருவாகும்.
அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு லானின் வந்து அதுக்கு அப்படியே எதிர்மறையான ஒரு விஷயம். அது வந்து கூலர் டெம்பரேச்சர்ஸ் வந்து உருவாகும். அது வந்து பசிபிக் பெருங்கடல் ஆழத்துல வந்து குளிர்ந்த தண்ணி மேலே வரும். அது குளிர்ந்த தண்ணி வரப்போ வந்து டெம்பரேச்சர் வந்து குறையும். ஆனால் என்ன ஒரு கிளைமேட் சேஞ்ச் என்ன பண்ணிச்சுன்னா, இப்போ நம்ம வந்து சூரியன் வரக்கூடிய வெப்ப ஆற்றல் இருக்குல்ல, ஹீட் எனர்ஜி, அது வந்து இங்கே பூமியில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்பி போயிடணும். சரியா? இதுதான் சிஸ்டம்.
ஓகே
ஆனால் இப்போ நம்ம வந்து இப்போ இந்த கார்பன் இந்த எரிச்சு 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 புதைப்படி மாதிரி போல எரிச்சு எரிச்சு மேலே போய் கார்பன் சேருதுல்ல. ஸோ அப்போ அது வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த ஹீட்டை வந்து இங்கேயே ட்ராப் பண்ணுது, பூமியிலே ட்ராப் பண்ணுது, வெளியே போக முடியல.
ஓகே, ரிலீஸ் ஆக இடமே இல்லை.
அதாவது வளிமண்டலத்துக்குள்ளே வந்து போக முடியல, தாண்டி போக முடியல. ஸோ அப்போ என்ன ஆகும்னா இந்த வெப்பத்தில் கிட்டத்தட்ட 90% வெப்பத்தை, அதாவது இந்த பூமியில் எவ்வளோ வெப்பம் தங்குதோ அதில் 90% வெப்பத்தை யார் வாங்கிக்கிறாங்கன்னா கடல் தான் வந்து உள்வாங்கிக்கிறது.
ஓகே,
6% தான் வந்து நிலப்பரப்பில் இருக்குது, 4% வந்து துருவங்களில் இருக்குது. ஆர்டிக் அண்டார்டிகா வந்து பனியுருவு காரணமாக வந்து போயிடுது. ஸோ இந்த 90% ஹீட்டை வந்து ஓஷன்ஸ் ட்ராப் பண்ணல அப்படின்னா, ஒரு வார்த்தைக்காக சொல்கிறேன், பண்ணல அப்படின்னா நேரம் புவியோட வெப்பம் வந்து எங்கேயோ வந்து மோசமாக போயிருக்கும். இன்றைக்கும் நம்மால் ஓரளவுக்கு ஏதோ சமாளித்து வாழ முடியுதுன்னா அதுக்கு வந்து பெருங்கடல்கள் வந்து இந்த ஹீட்டை ட்ராப் பண்ணிக்க தான். ஆனால் அதோட விளைவு என்ன ஆகுதுன்னா, பெருங்கடலோட வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க 20 ஆண்டுகளுக்கு முன்பாக வெப்ப நிகழ்வான el nino காலகட்டத்தில் அந்த பசிபிக் பெருங்கடல் பகுதியில் எவ்வளவு டெம்பரேச்சர் ரெக்கார்ட் ஆச்சோ அது இப்போ லானினோ காலகட்டத்தில் ரெக்கார்ட் ஆகுது.
ஐயோ
அப்போ வெப்பமான நிகழ்வு நிகழ்ந்த போது எவ்வளவு டெம்பரேச்சர் இருந்துச்சோ அது வந்து இப்போ வந்து குளிர்வான நிகழ்வு நடந்தப்போ வந்து டெம்பரேச்சர்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து இன்னும் நிலைமை வந்து மோசமாகும். el nino லானினோ வந்து நேச்சுரல் ஃபினாமினான், அதை வந்து நாம் வந்து ஒன்றும் இது பண்ண முடியாது. ஆனால் அது வந்து இந்த காலநிலை மாற்றத்தால் பல்வேறு விஷயங்களில் மாறுதலை ஏற்படுத்தி பல்வேறு விஷயங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தி வந்துக்கிட்டே வந்து இருக்குது.
வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம்,
ஓகே சார், ஆக்சுவலாக இயற்கையான ஃபினாமினான்னு சொல்லிட்டீங்க, அது புரியுது. ஆனால் அதோட தாக்கம் இருக்குல்ல சார், அதை குறைக்க மனுஷங்களை எதனா பண்ண முடியுமா?
அது குறைக்க கூட்டல, அது வந்து நீங்கள் அதிகப்படுத்த தான் செய்யணும். நம்ம நீங்கள் லானினோ எல்னினோடைய எஃபெக்டை வந்து அதிகரிப்பான வேலையை தான் நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் வெறும் இவ்வளோ தான் டெம்பரேச்சர், ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் தான் இருந்துச்சு, இன்க்ரீஸ் ஆகும் 0.8 சராசரி வெப்பநிலையோட 0.8 el nino காலகட்டத்திலேருந்து உயரும், பொதுவாக உயரும். ஆனால் இப்போ சராசரி வெப்பநிலையே வந்து 14 பதிலாக 15 ஆயிடுச்சுன்னா, 15 பதிலாக 16 ஆயிடுச்சுன்னா, ஸோ அங்கே இருக்கிற டெம்பரேச்சரே வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்ததுன்னா அப்போ அதை விட கூடுதலான டெம்பரேச்சர் வந்து el nino காலகட்டத்திலேருந்து வரும். லானினோ காலகட்டத்தில் el nino காலகட்டத்தில் 20 வருஷம் இந்த டெம்பரேச்சர் இப்போ லானினோ காலகட்டத்தில் வந்துருச்சு. ஸோ இனி போக போக வந்து இது அதிகரித்தான் வந்து செய்யும். சும்மா ஒரு முந்தான ஒரு தோராய கணக்கு ஒன்று ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடியும் 11 ஹிரோஷிமா அணுகுண்டுகள் போட்டால் எவ்வளோ வெப்பம் ஏற்படுமோ அந்த அளவு வெப்பத்தை பெருங்கடல்கள் வாங்கி கொண்டிருக்குன்னு சொன்னார். ஒரு செகண்டுக்கு 11 ஹிரோஷிமா அணுகுண்டு அளவுக்கான வெப்பத்தை வந்து கடல் வாங்கிட்டு இருக்கு.
கற்பனை பண்ணி பார்க்கவே
மிக மிக அதான் சொல்ல 1% மட்டும் தான் வெளியே போகுது, மிச்சம் 99% இங்கே தங்கிடுது. அதில் 90% 89% வந்து கடல் வந்து வாங்கிக்கிறது.
ஆக்சுவலாக இங்கே ஒரு லிமிடேஷன் இருக்குல்ல சார், கடலாலேயே இவ்வளோதான் பொறுத்துக்க முடியும்.
ஆமாம், அதான் பார்க்கணும். இப்போ கடலாலேயே அவ்வளோதான் பொறுத்துக்க முடியுங்கிற விஷயத்தை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்து ஆர்டிக்கிள் வந்து ஹிஸ்டாரிக்கல் லோ இன் ice அப்படின்னு சொல்லி, அதாவது இது வரைக்கும் ஆர்டிக்கோட வரலாற்றில் இந்த அளவுக்கு குறைவான பனியை வந்து பார்த்ததில்லைன்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்லுது.
அதான் கிளாசியர் மெல்ட்டிங்க சொல்கிறீங்களா?
ஆமாம், அண்டார்டிக் அதே மாதிரி அண்டார்டிக் வந்து ஹிஸ்டாரிக் லோ. இன்னும் நாங்களாம் ஆர்டிக் முழுவதுமாக உருகிடும் அப்படின்னு ஒரு 2050 2060 நினச்சிருந்தோம். முழுவதுமாக ஒரு 3 மாதம், அதாவது ஐஸ் ஃப்ரீ ஆர்டிக் சம்மர்னு சொல்லுவாங்க அதை. அது ஏன்னா ஹீட் அதிகமாக அதிகமாக எல்லா பனியும் உருகிறோம். அது வந்து ஒரு 3 மாதம் அந்த ஸ்டேஜ் இருக்கும். அது வந்து அந்த ஸ்டேஜ் வந்து ஒரு 2050 2060 தான் நினச்சிருந்தோம். ஆனால் இப்போது சொல்லிவிட்டார்கள் 2030க்குள் ஒரு ஆண்டு வந்து கண்டிப்பாக ஆர்டிக் வந்து ஐஸ் ஃப்ரீ சம்மர் ஆர்டிக் வந்து இன்னும் 4 வருஷத்தில் 2030க்குள்ளே.
ஒரே வருஷத்துலையா? அதிகபட்சம் 5 வருஷம் தான் அப்போ.
ஆமாம்,
ஐயோ சார், அப்பேற்பட்ட நிலைமை மட்டும் ஒன்று ஆயிடுச்சுன்னா இப்போ கிளாசியர் மெல்ட் ஆகுறதுனால இந்த கடல் நீர் மட்டம் உயரும்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே 6 மில்லிமீட்டர் வரைக்கும் மேலே போயிருக்கு. இது இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி 5 வருஷத்துல எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா அப்போது கடல் நீர் மட்டம் இன்னும் எங்கே இருக்குங்க சார்?
இல்லை அதான் என்னென்னா இது வரைக்கும் ஃபஸ்ட்டு கடல் மட்டம் இருந்து 1.75 மில்லிமீட்டர் இருந்துச்சு ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் 3 மில்லிமீட்டர் ஆச்சு. இப்போ 4.5 மில்லிமீட்டர் பெர் இயர் வந்து கடல் மட்டம் வந்து உயருது. ஸோ இந்த கிளேசியர்ஸ் இதெல்லாம் மெல்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும்லாம் சொல்ல முடியாது.
ஓகே சார். சார், நாசாவே ஒரு ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தாங்க, இந்த கடலோர பகுதிகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கடலுக்கு கீழே மூழ்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காரணம் கிளைமேட் சேஞ்ச் மட்டும்தான். அதில் ஸ்பெசிஃபை பண்ணி ஒரு சில ரிப்போர்ட் சொன்னது நம்ம இந்தியாவில் சில குறிப்பிட்ட பகுதிகள், நம்ம சென்னை உள்ளே வந்துச்சு, மும்பை உள்ளே வந்துச்சு. உங்களோட கணிப்பு என்ன சார்? சென்னை கடலில் மூழ்க வாய்ப்பு இருக்கா?
சென்னை கடலில் மூழ்கும்னு நம்ம சொல்ல முடியாது. சென்னை நிலப்பரப்பில் பல்வேறு இடங்கள் வந்து பல்வேறு எலிவேஷனில் இருக்குது. இப்போ உதாரணமாக சென்ட் தாமஸ் மவுண்ட் வந்து 10 மீட்டர் ஹைட்டு, கடல் மட்டத்துக்கு 10 மீட்டர் ஹைட்டில் இருக்குது, அது மூழ்காது.
10 மீட்டர். ஓகே,
ஆனால் அதே இது பெரம்பூர் வில்லிவாக்கம் வந்து 2 மீட்டர் 1 மீட்டர் ஹைட்டில் இருக்குது, அது வந்து தண்ணி கீழே போயிடும்.
வாய்ப்பு இருக்கு அதுக்கு.
தண்ணி கீழேனா அதாவது அதை சுற்றி தண்ணி வந்துடும். அது வந்து ஒரு ஐலண்டு மாதிரி வந்து எந்த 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 நிலப்பரப்பு வந்து அதிகமான கடல் மட்டத்துலேருந்து இருக்கோ அது வந்து ஒரு தீவு மாதிரி ஆயிரும். சுற்றி வந்து தண்ணி வந்து பர்மனெண்ட்டாக வந்து ஸ்டே பண்ணுறோம். நீங்கள் தண்ணி வெளியே போகல என்ன ஆகும்? நீங்கள் பெய்கிற மழை வெள்ளம் வந்து கடல் மட்டம் போது தண்ணி உள்ள வரும்போது பெர்மனெண்ட்டாக அங்கே நின்றும். எந்த இடத்துல வந்து தாழ்வான பகுதியாக இருக்கோ, மீன் சீ லெவல்லேருந்து அது எவ்வளோ உயரம் குறைவாக இருக்கோ அந்த பகுதியில் பெர்மனெண்ட்டாக வந்து தண்ணி நின்றும். அது இதாக முடியாதுல்ல, வெளியே போக முடியாதுல்ல.
தாழ்வான பகுதியில் தண்ணி விடுற ஒரு தன்மை, அந்த ஒரு பேஸை பொறுத்து நம்ம சொல்கிறோம்.
ஆமாம், அவ்வளோதான். அது வந்து கண்டிப்பாக நின்றும். ஸோ அப்போ சென்னை வந்து தீவுகளாக வந்து மாறிடும்.
ஓ ஐயோ சார், இன்னொரு மக்களோட புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ மெரினா ஒட்டி பார்த்தீங்கன்னா கடைகள் நிறைய போட்டிருப்பாங்க. இங்கேருந்து மெயின் ரோடு வரைக்கும் அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெச் இருக்குது, சில மீட்டர் வரைக்கும் இருக்குது. எத்தனை வருஷங்களுக்குள்ள நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா எத்தனை மாதங்களுக்குள்ள அது வரைக்கும் தண்ணி வர வாய்ப்பு இருக்கு?
எத்தனை மாதங்கள்லாம் கிடையாது. சரி, மெரினாலேருந்து மயிலாப்பூர் அடையார் வந்து கடல் மட்டத்துக்கு கொஞ்சம் உயர்ந்த பகுதி.
ஓகே
ஆனால் நீங்கள் வந்து பழவேற்காடு ஏரி வழியாக பள்ளிக்கரணை வரக்கூடிய அந்த பகுதி வந்து நிறைய இடங்களில் தாழ்ந்த பகுதியாக இருக்குது. ஸோ கடல் வந்து தண்ணி வந்து அப்படி உள்ளே வந்துடும்.
ஓகே,
நீங்கள் பழவேற்காடு ஏரி வழியாக வந்து தண்ணி உள்ளே வரலாம், இல்லை இந்த பக்கம் ஒக்கியமடு வழியாக வந்து தண்ணி உள்ளே வரலாம். ஸோ எப்படி எங்கே உயருது அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நான் நாளைக்கே வந்து மயிலாப்பூர் உள்ளே போயிடணும் அப்படிலாம் சொல்ல தயாரில்லை, அடையார் உள்ளே போயிடணும்னு சொல்ல தயாரில்லை. ஸோ எந்த அளவுக்கு உயருது, இங்கே சென்னையில் இருக்கின்ற கடற்கரை ஓரம் இருக்கிற பகுதியில் எது தாழ்வான பகுதி, அதுதான் ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகும்.
அஃபெக்ட் ஆகும்.
அதான் சயின்ஸு.
அஃபெக்ஷன் அந்த வருஷம் ஒரு அசம்ஷன்
இல்லை அப்படி நீங்கள் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் காட்டுப்பள்ளி துறைமுகம் இருக்கு இல்லையா, அதுக்கு போனீங்கன்னா அது காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு வடக்கு பக்கம் 200 மீட்டர் கடல் உள்ள வந்துருச்சு ஆல்ரெடி கடந்த 7-8 வருஷத்தில்.
வந்துருச்சு ஆல்ரெடி. ஓகே
200 மீட்டர், 200 மீட்டர்னா கிட்டத்தட்ட 600 அடி இல்லையா, ரஃபா சொல்கிறேன். ஸோ ஆமாம், ஒரு 600 அடி வந்து கடல் வந்து உள்ளே வந்துச்சு. நீங்கள் இப்போ போய் பார்க்கலாம். நீங்கள் நைட்டு போய் குச்சி வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு 2 நாள் கழிச்சு போய் குச்சி அங்கே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து கடல் இப்போ ஏற்பட்டே இருக்குது. ஸோ உங்களால் வந்து எந்த எந்த இடத்த அதில் தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் கடலுக்குள்ளே போய் எந்த டிஸ்டர்பன்ஸும் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கான காரணம் வந்து தான். மெரினா கடற்கரை செயற்கையான கடற்கரை நமக்கு வந்து எல்லாம் தெரியும். அது வந்து ஆர்டிஃபிஷியலாக உருவானதான். அது வரைக்கும் மெரினா கடற்கரை கிடையாது. நமக்கு எப்படி பெசன்ட் நகர் நீலாங்கரை இருந்துச்சோ அது மாதிரி சின்ன கடற்கரை பகுதி தான். சென்னை துறைமுகம் கட்ட ஆரம்பித்த பிறகு தான் வந்து அந்த பக்கம் சென்னை துறைமுகத்துக்கு வடக்கு பக்கம் இருக்க மண்ணெலாம் அரிச்சு அரிச்சு கொண்டு வந்து இங்கே வந்து சேர்ந்து தான் மெரினா கடற்கரை உருவாச்சு. 1890 முன்னாடி இவ்வளோ பெரிய மெரினா கடற்கரைலாம் கிடையாது. நமக்கு தோணலாம், ஆஹா மெரினா உருவாயிருச்சு சூப்பர்னு தோணலாம். ஆனால் அதோட விளைவு தெரியுமா, சென்னை துறைமுகத்துக்கு வடக்கு பக்கம் போனால் கடல் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள வந்துருச்சு.
ஓகே,
ஸோ நல்ல தண்ணி ஓடக்கப்புன்னு ஒரு ஊர் இருக்குது, ஒரு இடம் இருக்குது, அது எங்கே இருக்குது, NTOKன்னு சொல்லுவாங்க. அதை அது வந்து கடலுக்குள்ள ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருந்துச்சு. அது இப்போ வந்து கடல் அரிப்பினால் ஏற்பட்டு இங்கே வந்து செட்டில் பண்ணிருக்காங்க. நீங்கள் அங்கே போய் கேட்டால் சொல்லுவாங்க, எங்கள் பட்டாணில் வந்து அங்கேருந்து சொல்லி அங்கே மக்கள் வந்து சொல்லுவாங்க. அது நீங்கள் இருந்துச்சு, அங்கேருந்து இங்கே வந்து இப்போ ஷிஃப்டாக இருக்காங்க.
கடலுக்குள்ளே பட்டாளம் கிட்டத்தட்ட.
இது எல்லாமே கடந்த 100-120 ஆண்டுகளில் வந்து நடந்த விஷயம் அது.
ஆக்சுவலாக நம்ம நினச்சி பார்க்கறத ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு இருக்கு எல்லாமே.
ஆமாம், 3000 இருக்குது. நீங்கள் அதான் சொல்கிறேன், கடலுக்குள்ளே போய் நீங்கள் எது ஏற்கனவே கடல் பயங்கர டிஸ்டர்ப்டாக இருக்குது, நீங்கள் போய் செய்யாதீங்கன்னு சொல்றதுக்கான காரணம் வந்து அதுதான்.
அதுதான். Okay sir. Sir அதே போல் இப்போ இன்னொரு பரபரப்பு ரிப்போர்ட் ஒன்று சார் உலகம் முழுக்க இப்போ பேசப்பட்டு இருக்கிறது. இது போல் இந்த நாள் வரைக்கும் நம்ம நினச்சிட்டு இருந்தது பூமியோட ஆக்சல் இருக்கிறது சார், அதோட சுழல் வேகமாக இருக்கட்டும், அதோட தன்மையாக இருக்கட்டும், இதில் மாற்றம் ஏற்பட காரணம் கடல் நீர் மட்ட உயர்வு, அதுக்கு காரணம் கிளைமேட் சேஞ்சு. ஆனால் இப்போதான் விஞ்ஞானிகள்லாம் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க, இந்த கடல் நீர் மட்ட உயர்வுக்கு பிரதான காரணமே நிலத்தடி நீர் குறைஞ்சிட்டு இருக்கிறது தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போ ஃபைன் பண்ணியிருக்காங்க சார். இதை பற்றி உங்களுக்கு கருத்து சார்?
இல்லை, கடல் நீர் மட்டமும் சேஞ்சஸ்க்கு மட்டும் இல்லை, இந்த எர்த்தோட ஆக்சிஸ் ரொட்டேஷனுக்கு ஒரு சேஞ்ச் வருது இல்லையா, அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து நம்ம வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து அதிகமாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது முக்கியமான. கிரவுண்ட் வாட்டர் மட்டும் இல்லை, ஹைட்ரோ கார்பன், எண்ணெய், எது எதெல்லாம் பூமிக்குள்ள வந்து வளமாக இருக்கோ, ரிசோர்ஸாக இருக்கோ அதை எடுப்பது தான்.
பூமியை தோன்ற மாதிரி இருக்கும்
அதில் அதிகமாக கிரவுண்ட் வாட்டர் தான் எடுக்கிறோம், அது உண்மைதான். நிலத்தடி தான் அதிகமாக வந்து பயன்படுத்துகிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ அது வந்து இந்த எர்த்தோட ஆக்சிஸில் வந்து ஒரு சேஞ்சஸ் கொண்டு இருக்குன்னு சொல்லி இப்போ சமீபத்தில் இந்த ஸ்டடி வந்து சொல்கிறாங்க. அது வந்து என்ன சொல்லுதுன்னா, அப்போ கிரவுண்ட் வாட்டர் இன்னும் நம்ம வந்து ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும், சிக்கனமாக வந்து பயன்படுத்தணும், அதிகமாக எடுக்கக்கூடாத விஷயத்தை வந்து அது வந்து சொல்லுது, எர்த்தோட ஆக்சஸ் வந்து சொல்லுது.
சொல்லியிருக்காங்க. Okay sir. நாங்களும் இந்த அடுத்த ஜென்ரேஷன் கொஞ்சம் நல்ல இயற்கை சூழலை வாழணும்னு விரும்புகிறோம் அப்படின்னா இதெல்லாம் நாங்கள் சமாளிக்கணும், என்ன சார் பண்ணலாம்?
தனிப்பட்ட முறையில் நம்மால் எல்லாருமே வந்து செய்ய முடியும் ஒரு விஷயத்தை. நான் வந்து ஒவ்வொரு மனிதனும் ரெண்டு வகையான மனிதர்கள். ஒருத்தர் வந்து தனி மனிதன். இப்போ நான் ரொம்ப பெர்ஃபெக்ட்டு, நான் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டேன், வீட்டிலேருந்து தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போவேன், தேவையில்லாமல் வந்து மின்சாரத்தை பயன்படுத்த மாட்டேன், சிக்கனமாக பயன்படுத்துவேன், இந்த கோக்கு பெப்சிலாம் வாங்கி குடிக்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு பொது போக்குவரத்தை பயன்படுத்துவேன், மெட்ரோவோ பஸ்ஸையோ பயன்படுத்துவேன். தேவையில்லாமல் துணிகளையோ பொருட்களையோ வாங்க மாட்டேன். இது எல்லாமே சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை தான். பிளாஸ்டிக் பயன்படுத்த மாட்டேன், சிறுதானிய உணவு வந்து சாப்பிடுவேன். இதெல்லாம் ஒரு தனி மனிதனாக நிச்சயமாக எல்லாரும் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, செஞ்சுதாகணும். ஆனால் இதெல்லாம் நான் செஞ்சுட்டேன், ஆனால் அரசும் பெருநிறுவனங்களும் சுற்றுச்சூழலை கெடுக்கக்கூடிய வகையில் கொண்டக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக வாய்மூடி மௌனமாக இருப்பேன் நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் தனி மனிதனாக எவ்வளோ சூழலுக்கு இசைவான வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு பயன் கிடையாது. அப்போ ஒரு தனி மனிதனாக நீங்கள் சூழலுக்கு இசைவான வாழ்க்கையை எப்படி நீங்கள் வாழ்கிறீங்களோ அதே அளவுக்கு ஒரு சமூக மனிதனாக அரசோ பெருநிறுவனங்களோ சுற்றுச்சூழலுக்கு எதிராக கொண்டக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக உங்கள் குரல் ஒலித்து கொண்டே இருக்கணும். நீங்கள் ஒலிக்கணும்னா நாங்கள் வந்து இந்த அசோக் நகரில் வந்து மெயின் ரோட்டில் வந்து நில்லுங்கன்னு நாங்கள் சொல்ல, சரியா? நீங்கள் உங்கள் ஃபேஸ்புக்கில் எழுதலாம், ட்விட்டர் எழுதலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் பேசலாம், நண்பர்கள்ட்ட பேசலாம், சின்ன சின்ன கூட்டங்கள் நடத்தலாம், புத்தகங்கள் வெளியிடலாம், மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணலாம், என்னென்ன செய்யலாம். அவங்க அதான் ஒரு நபிகள் நாயகம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, உங்கள் கைகளால் முடிந்ததை செய்யுங்கள், அதை தடுத்து விட்டால் உங்கள் நாவினால் முடிஞ்ச பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எழுதுங்க, பேசுங்க, எல்லாரும் என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறார். நாளைக்கே நீங்கள் ரோட்டுக்கு வந்து வாங்க, எல்லாம் போய் ரோட்டில் போய் உட்காரோன்னு நாங்கள் சொல்லல, அப்படி சொல்ல. ஆனால் ஒரு சமூக மனிதனாக நிச்சயமாக ஒரு பெரும் பங்காற்றியும் கடமையும், அதுவும் உங்களை மாதிரி ஊடகத்தில் இருக்க நண்பர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் போய் பல லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட போய் நீங்கள் சேர்க்க முடியும் உங்கள் விஷயங்களை. அப்போ தொடர்ந்து இது பற்றி தினம் ஒரு வீடியோவோ, எங்கள் பேட்டிலாம் உங்களுக்கு அவசியம் இல்லை. நீங்களே இன்டர்நெட்டில் உட்காந்து ஒரு 5-6 வீடியோ எடுத்து டவுன்லோட் பண்ணி எடிட் பண்ணி ஃபோட்டோ போட்டு அதுக்கான சின்ன டெக்ஸ்ட்டை போட்டு அதை நீங்கள் உங்கள் ஊடகங்களில் போட்டிங்கன்னா அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாக தான் வந்து போகும். நிச்சயமாக எல்லாருமே சேர்ந்து இது வந்து வெறும் பூவலை நம்பர் மட்டும் இங்கே இருக்க மட்டும் கிடையாது, சேர்ந்து செய்யணும், எல்லாரும் தேர்ந்தெடுக்கணும்.
எல்லாரும் சேர்ந்து தேர் இழுக்கலாம்.
அப்போ தான் அதை போய் சேர்க்க முடியும்.
Okay sir. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நாளைக்கு அதீத கனமழை இருக்கலாம்னு இப்போ எச்சரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. December 1 நாளைக்கு, ஓகேவா? மாதம் ஆரம்பிக்கிறது எப்பேற்பட்ட சைனோடு ஆரம்பிக்குது பாருங்க. இருக்கிற 12 மாதங்களில் சென்னை வாசிகள் பார்த்து பயப்படுற ஒரு மாதம்னா டிசம்பர் மாதம் தான். டிசாஸ்டர் மாதம்னு பேரை வச்சிருக்காங்க டிசம்பர்னு வச்சது பதில். அவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஒரு வருஷமும் டிசம்பரில் எதனா ஒரு பெரிய டிசாஸ்டர் நம்ம பார்த்துடுறோம். அந்த வகையில் இந்த வருஷம் என்ன நடக்க காத்திருக்குன்னு தெரியல. எல்லாத்துக்கும் அலர்ட்டாக இருப்போம், பயம் வேண்டாம், அலர்ட்டாக இருப்போம், விழிப்புணர்வோடு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.